வணக்கம் என் நாரி நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. மாமா வந்து படத்துக்கு கிளம்பிட்டேன். கூலியுடைய ட்ரெஸ்ஸு தான், பார்த்துக்கோங்க. காட்டெல்லாம் சொல்லிடாதீங்க. இந்த பாருங்க, கொஞ்சம் தள்ளிக்க ஒரு நிமிஷம், நான் காட்டிட்டு வந்து யாரும் இதை பிடிப்பா ஒரு நிமிஷம், ட்ரெஸ்ஸை காட்டிக்க. டேய் இதான்டா மாமா ட்ரெஸ்ஸு, கூலிக்கு தான் ட்ரெஸ் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. நல்லா இருக்கா? காலையிலே வந்து சூர்யாவுக்கு வந்து ஒரு வீடியோ எடுத்து கொடுத்துட்டு அவங்களுக்கு வந்து அவங்க எவ்வளோப்பா கொடுத்தா, பதினோரு ரூபாயா? பதினோரு ரூபா கொடுத்தாங்க. அதை எடுத்து நம்ம திருச்செந்தூர் முருகன் அவருக்கு வந்து நேர்த்தி கடன் வச்சாச்சு.
ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு.
படத்துக்கு நான் கிளம்பிட்டேன். இதான் மாமா ட்ரெஸ்ஸு, பார்த்துக்கோங்க. கூலி ட்ரெஸ்ஸரா பார்த்துங்க. கர்ச்சீப்பு அதே கலர் கிடைக்கல, அதனால இந்த கர்ச்சீப்பு இதுவும் நல்லா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இதை பாருங்க, ஓகேவா? ஐயோ நான் ஒரு நிமிஷம் இருங்க. நல்லா இருக்கா? என் தங்கச்சிங்க தான் என்னை வந்து ரொம்ப ரசிப்பாங்க. தும்மிட்டேன், நல்லா தான் இருக்குன்னு அர்த்தம். அப்ப ஓகே, வாங்க பேச வேண்டியதை பேசிட்டு. ஏய் வே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? சரி மக்களே, ஆ சரி ரைட்டு ஓகே. நான் வந்து படத்துக்கு கிளம்பிட்டேன். அதனால தான் காலையிலே வீடியோ எடுக்கிறேன். ஒம்பது மணி ஷோ எனக்கு, ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ. நான் கிளம்பிட்டேன். ரெண்டாவது இப்போ வீடியோ, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பத்து மணிக்கு தான் போஸ்ட் ஆகும். நான் படம் பார்த்துக்கிட்டு இருப்பேன். அதனால தான் வந்து காலையில் பத்து மணி வீடியோ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய எனது சகோதர சகோதரிகளுக்கும் மாப்பிள்ளைகளுக்காகவும் தான் இந்த வீடியோ நான் எடுக்கிறேன். சரிங்களா? இது வந்து எங்களுக்கு ஒரு தீபாவளி பண்டிகை மாதிரி என் தலைவர் படம் போகிறதுங்கிறது. அதனால தான் நான் காலையிலே கிளம்பி ரெடியாகி நைட்டு பூரா எனக்கு தூக்கமே இல்லை. விடிய விடிய வந்து இங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு பிறண்டு பிறண்டு படுத்தேன். அஞ்சு மணிக்கெலாம் எந்திரிச்சேன், குளித்தேன், சேவ் பண்ணேன். நேற்று நைட்டே இந்த ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த கையில் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இது பூராமே வந்து நேற்று நைட்டே எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த கர்ச்சிப்பு, இது போக இந்த இது வந்து வாட்சு, இது திலீப்பா வாட்சு தான். பரவாயில்ல, ஏதோ நல்லா இருக்குல்ல. ஏன்னா ரஜினி வந்து என்னுடைய கெட்டப்பில் தான் இருக்கிறாராம் படத்தில். சிவகார்த்திகேயன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இளமை கால ரஜினி வரும்போது இந்த நெகட்டிவ் பிரேமில் காட்டுறாங்கல்ல, அதில் வர்றவர் வந்து இளமை கால ரஜினி வந்து சிவகார்த்திகேயன் சொன்னாங்க. ஆனால் அது கிடையாது. இன்னைக்கு காலையில் வந்து சன் பிக்சர்ஸ் அவங்களுடைய அதிகாரப்பூர்வமான இதில் வந்து யூத்தா இளமையான ரஜினியுடைய ஃபோட்டோ போட்டிருந்தாங்க. நெகட்டிவ் பிரேம்ல இருந்து அப்படியே வந்து மாறி வர்ற ரஜினி அது வந்து என்னைய மாதிரியே இருக்கிறார். நான் பார்த்தேன். அதனால தான் இந்த மெயின் அந்த கெட்டப்பு. அதே மாதிரி ஹேர் ஸ்டைலும் இப்போ நான் சீவிருக்கேன் பார்த்தீங்களா, இதே மாடலில் தான் ரஜினி இருக்கிறார். ஸோ வந்து படம் எனக்கு வந்து டபுள் இன்ட்ரெஸ்டாக இருக்குது இப்போ படம் பார்க்குறதுக்கு. சில பேர் அமெரிக்காவில இருந்து படத்தை பார்த்துட்டு நேற்றே வந்து அப்படியே காலையில் இன்னைக்கு காலைல மூணு மணிலேருந்தே வாட்ஸ்அப்லையும் இன்ஸ்டாவிலையும் அப்புறம் இன்னும் நிறையா வந்து யூடியூப்லையும் ரிவ்யூ ரிவ்யூ ரிவ்யூன்னு போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஃபஸ்ட் ஹாஃப் ரிவ்யூலாம் போட்டாங்க. நான் எதையுமே பார்க்கல. இப்போ செல்லை வந்து இந்த வீடியோ எடுத்து முடிச்சுட்டு டவுன்லோட் பண்ணிவிட்டு அப்படியே சுவிட்ச் ஆஃப் பண்ண போகிறேன். சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தான் தேட்டருக்கே போக போகிறேன். நெட்டை வந்து ஆஃப்லைன் கொண்டு போயிடுவேன். ஓகேவா? ஏன்னா படம் பார்க்கறதுக்குள்ளே எங்களுக்கு பாதி கதையை சொல்லிடுவாங்க போல. எனக்கு அப்பெல்லாம் பார்க்க பிடிக்காது. ரஜினியை வந்து ஸ்க்ரீனில் போய் பார்க்கணும். நம்ம டைரெக்டாக பார்த்தா தான் அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. எனக்கு மாத்திரம் கிடையாது, ர ரசிகர்கள் நிறையா பேர், என் தங்கச்சிகளுக்கு அப்படித்தான். நான் வந்தாலுமே படம் பார்த்துட்டு வந்தாலுமே முழு கதையும் சொல்ல மாட்டேன். படம் எப்படி, பட கேரக்டர் எப்படி, இந்த சில பேர் சொன்னாங்கல்ல லாஸ்ட் இருபது நிமிஷம் பட்டையை கலப்புது, கிளைமேக்ஸ் வேறு லெவல்னு சொன்னாங்கல்ல, அதெல்லாம் வந்து போய் பார்த்துட்டு ரிவ்யூ கொடுக்குறேன், அது எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆனால் கதையை சொல்ல மாட்டேன். யார் யார் படத்தில் கேரக்டர் என்னங்கிறத சொல்கிறேன். அதுபோக வந்து சஸ்பென்ஸை உடைக்க மாட்டேன். ரைட்டா? படம் பார்த்தோமா வந்தோமா அதோடு இருப்பேன். ரெண்டாவது, என்னுடைய நண்பர்கள் வட்டாரங்கள் எல்லாருமே வர்றாங்க. குறிப்பாக என்னுடைய நெருங்கிய இருபது வருட கால நண்பர் முத்துப்பாண்டி அவர்கள் வர்றாரு. அவரோடு சேர்ந்து எனது கூட ஆட்டோ கன்சல்டிங்கில் இருந்தவங்க, நான் கம்பெனியில் மேனேஜராக ஒர்க் பண்ணும்போது என் கூட வேலை பார்த்தவங்க நிறையா பேர் வர்றாங்க. இது வந்து எங்களுக்கு, என்னையை பொறுத்த வரைக்கும், என்னடா மாமா இன்னைக்கு வந்து குடும்ப கதை பேசாமல் கூலி கதையை பேசிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி யாரும் சொல்லாதீங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து எனக்கு குடும்ப கதையை பூரா ஓரமாக தூக்கி ஒதுக்கி வச்சிடணும். ஒரு நாளாவது நிம்மதியாக மனநிறைவோட ஒரு தேட்டருக்கு போனோமா, ஒரு படம் பார்த்தோமா, அதை வந்து ரசித்து வந்து சின்ன வயசில் நாங்கள் எப்படி போய் படையப்பா, சந்திரமுகி இதெல்லாம் பார்க்கும்போது டான்ஸ் ஆடி கொண்டாடணுமோ அதே மாதிரி இன்றைக்கும் போய் கொண்டாட போகிறோம். வயசாகி போச்சு, முப்பத்தேழு முப்பத்தெட்டு வயசு ஆகி போச்சு. இருந்தாலும் அந்த மலரும் நினைவுகள், நாங்கள் டூ கே கிட்ஸாக இருக்கும்போது வந்த படம் தான் சந்திரமுகி. அப்புறம் வந்து அது என்ன படம், பாட்சாலாம் நான் வந்து அப்போ பிறந்தேனா என்னன்னு தெரியல. ஆனால் சந்திரமுகி படம் வந்தப்போ நான் ஒரு வாலிப பையன். ஓ அப்போ நான் எப்படிலாம் டான்ஸ் ஆடினேன் வச்சேங்கிறது இப்பயும் என் ஸ்வீட் மெமரிஸில் இருக்குது. அதனால் அதெல்லாம் போய் இன்னைக்கு போய் அதே மாதிரி நாங்கள் எங்களை மறந்து டான்ஸ் ஆடி கொண்டாடி மக்களை மகிழ் மகிழ்விக்கிறதுக்காக போகிறோம். ரெண்டாவது, நேற்று சொன்ன மாதிரி தான் என்னை இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு சில சேனல் வந்து வந்திருக்காங்களாம். அது போக அவங்கெல்லாம் இன்டர்வியூக்கு என்கிட்ட பணம் தர்றேன்டாங்க. நான் கூட வேணான்ட்டேன். எனக்கு ஒரு இன்டர்வியூக்கு ஐயாயிரம் ரூபா தர்றேன், நீங்கள் இன்டர்வியூ கொடுங்க, ஒரு பத்து நிமிஷம் படத்தை பற்றி ரிவ்யூ கொடுங்க, முழு சட்டை மாறேன் எப்படி கொடுக்குறாரு, அதை மாதிரி நீங்களும் வாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நான் அதெல்லாம் பணமே வேணாம், என் தலைவர் படத்துக்கு நான் பணம் வாங்கிட்டு ரிவ்யூ கொடுத்தேன்னா அது நல்லா இருக்காது. அதனால என் கருத்தை நான் படம் என் பாணியில் சொல்கிறேன், நீங்கள் இன்டர்வியூ எடுத்துக்கங்கன்னு சொல்லி சொல்லிட்டேன். அதனால் எனக்காக ஊடக நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள், பத்திரிகை செய்தி நண்பர்கள், அப்புறம் வந்து இன்னும் எனது ரசிகர்கள், குறிப்பாக செல்ஃபி எடுக்கிறதுக்காக காலையிலேயே இப்போ கிட்டத்தட்ட எனக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது ஃபோன் வந்துருச்சு. என்ன மாமா மணி எட்டே கால் ஆகுது, இன்னும் தேட்டருக்கு வராமல் இருக்கீங்க, வாங்க மாமா உங்களுக்காக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி நிறையா பேர் எனக்கு ஃபோன் அடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ நான் நேராக எங்கே கிளம்புறேன், குரு தியேட்டர், மதுரை ஆரப்பாளையம்.
அந்த காளவாசல் ஆரப்பாளையம் சந்திப்பு, அங்கே முன்னால் இருக்கிற Shanmuga screen one screen two, அங்கே வந்துடாதீங்க. குரு தியேட்டர் கரெக்டாக வந்து நம்ம ஆரப்பாளையம் பஸ்ஸு டேர்னிங் பண்ணுற இடத்துல சிக்னல் கிட்ட இருக்குது அந்த தேட்டரு. இப்போது காலைல இருந்து உசிலம்பட்டி, அப்புறம் பக்கத்தில் உள்ள சுற்றுப்பட்டி கிராமங்கள்லேருந்து நிறைய பேர் கால் பண்ணாங்க. மாமா இன்னைக்கு நீங்கள் வந்து <clears throat> படம் பார்க்க வர்றேன்னு சொன்னீங்க, உங்கள் கூட நாங்கள் செல்ஃபி எடுக்கணும், நாங்கள் குடும்பத்தோடு வர்றோம் அப்படின்னாங்க. தங்கச்சிகளையும் கூட்டு வாங்க, செல்ஃபி எடுத்துகிட்டு போங்க. கண்டிப்பாக இன்ட்ரோலில் வந்து தேட்டரில் இன்றைக்கி யார் யார் படம் பார்க்க வர்றீங்களோ அவங்கெல்லாம் உண்மையிலே அவங்க எல்லாருக்குமே நான் தரிசனம் கொடுக்குறேன். வாங்க பார்க்கலாம். மீடியாவை எல்லாருக்குமே உங்களுக்கும் சொல்லிக்கிறேன், கண்டிப்பாக வாங்க. என் பேட்டி உண்டு, இது எதையுமே மிஸ் பண்ண வேணாம். என்ஜாய் பண்ணுவோம், நல்லா ரசித்து பார்ப்போம் படத்தை வந்து. ஏன்னா பல கோடி ரூபா செலவில் எடுக்கிறாங்க. நம்ம கொடுக்குற அந்த நூற்றம்பது ரூபா இரநூறுவா டிக்கெட் பெருசு கிடையாது. ஆனால் அந்த காசுக்கு உண்டான ஒர்த்தபுளாக படத்தை கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்துருக்கேன்னு சொல்லி லோகேஷ் கனகராஜும் சொல்லியிருக்காரு. ஸோ படத்தை பார்ப்போம், என்ஜாய் பண்ணுவோம், மகிழ்ச்சியாக கொண்டாடுவோம். எங்களுக்கு வந்து இதுதான் தீபாவளி, இதுதான் பொங்கல், இதுதான் ரம்ஜான், இதுதான் பக்ரீத்து, இதுதான் நியூ இயர், இதுதான் கிறிஸ்துமஸ். ஸோ எல்லா மதத்தவரும் ஜாதி மதம் பார்க்காம கொண்டாடக்கூடிய ஒரே விசேஷமான நாள் என்னன்னா தலைவருடைய படம் வர்ற இந்த நாள் தான். ஓகேவா? நானும் போகிறேன், படத்தை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வர்றேன், போயிட்டு வர்றேன்.
போயிட்டு வர்றேன்.
இந்த பாருங்க, இதான்டா சே உங்ககிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயமே இதுதான். நான் சொல்லி கற்றுக் கொடுத்தேன். எங்கேயாவதுன்னா நான் போகிறேன் அப்படின்பா, அப்பெல்லாம் சொல்லக்கூடாதுப்பா, போயிட்டு வர்றேன்னு சொல்லுப்பான்னு சொல்லி நான் தான் இவளுக்கு பழக்கியே கொடுத்தேன். அந்த பழக்கம் இப்போ வருது பார்த்தீங்களா? என்ன இருந்தாலும் நான், ஏன்னா எனக்கு உடம்புக்கு பூஸ்ட் எனர்ஜி வேணுங்க. நான் சும்மா காலையில் எந்திரிக்க, வீடியோ போட, இவளை கழுவி ஊற்ற, சுமியை கழுவி ஊற்ற வர, இதே பொழப்பா இருந்தேன்னா நல்லா இருக்காது வாழ்க்கை, எந்திரத்தனமாக போயிடும், மன உளைச்சல் ஆகும். எனக்கும் என்டர்டெயின்மெண்ட் வேணும். இன்னைக்கெல்லாம் எத்தனை கம்பெனி தெரியுமா உனக்கு பணம் கொடுத்து ஐம்பது வெள்ளி சிங்கப்பூரில் கூலி படம் பார்க்கறதுக்கு டிக்கெட் இருபது வெள்ளியா?
காலையில ரிலீஸ் ஆயிடுச்சான். கேரளாவோட நியூஸ் ஓடிட்டு இருக்கு லைவா.
அப்படியா? நான் அதான் எதையும் பார்க்க மாட்டேனே, நான் செல்லை ஆஃப் பண்ணிடுவேன். இப்போ சுவிட்ச் ஆஃப் பண்ணேன்னா இன்ட்ரோலுக்கு தான் ஆன் பண்ணுவேன், சொல்லிடுறேன். அப்புறம் என்னடா பா செல்லு சுவிட்ச் ஆஃபில் இருக்குன்னு தேடாத, ரைட்டா?
இல்ல.
வெளிநாடுகளில் முப்பது வெள்ளி வந்து இதுக்கு பாப்கார்னு ஐஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கிறதுக்கு, இருபது வெள்ளி பட டிக்கெட்டா. கம்பெனியை மொத்த மொத்தமாக லீவ் விட்றாங்களாம். மதுரையில் அதே மாதிரி ரெண்டு மூணு கம்பெனிகள் ஐடி கம்பெனி லீவ் விட்டு போய் பார்த்துட்டு வாங்கங்கிறாங்களா. எதுக்குன்னா நம்மளுக்கு வேலை பார்த்து கொடுக்குறாங்க பார்த்தீங்களா லேபர்ஸ், அவங்க சந்தோஷமா இருந்தால் தான் நம்மளுக்கு அடுத்தடுத்து வேலை பார்த்து கொடுப்பாங்க. அவங்கள மகிழ்விக்கணும். எங்கேயும் ஊட்டி கொடைக்கானல் டூர் அனுப்புறதுக்கு பதிலாக இப்படி தலைவர் படம் வரும்போது போய் ஒரு படத்தை பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டாங்கன்னா ஒரு எனர்ஜெட்டிக்காக வேலை பார்ப்பாங்க. அதுக்காக மக்களே அதை கம்பெனிகளே அவங்களுக்கு லீவை கொடுத்து அனுப்பி விட்றாங்க. அதை மாதிரி எனக்கும் வந்து இது ஒரு லீவு. இன்னைக்கு வந்து ஃபுல்லாக எனக்கு தீபாவளி மாதிரி. என்னை யாருமே எந்த கேள்வியும் சூர்யா கேட்கக்கூடாதுன்ட்டேன். என்னை எந்த கண்ட்ரோல் பண்ணாத, முடிஞ்சா படம் பார்த்துட்டு அப்படியே அடுத்த ஷோ கூட போவேன், இல்லை அடுத்த ஷோ கூட பார்ப்பேன். நான்லாம் ஒரு காலத்தில் ரஜினி படத்தை நாலு தடவை நாலு ஷோ ஒரே நாளில் பார்த்துருக்கேன். அந்த அளவுக்கு நான் ஒரு ரஜினி வெறியன். அப்படி இருக்கும்போது படம் பார்ப்பேன் அடுத்தடுத்து. ஏன்னா இப்போ இன்னைக்கு இந்த யூடியூப் சேனல் இல்லைன்னா நான் உங்களுக்கு வீடியோ போடணும், சாயங்காலம் ஆறு மணிக்கு லைவ் வரணும். அதுக்காக தான் இப்போ வந்து ஒரு ஒரு ஷோவோட வர்றேன். நாளைக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு சாயங்காலம் மதுரை ரேடியன்ஸ் கிராண்டு அந்த தேட்டரில் ஏழு முப்பது மணி காட்சி. நானும் சூர்யாவும் தரிசனம் தர்றோம், வர்றோம். பத்திரிகை ஊடக நண்பர்கள் வர்றதா இருந்தாலும் வாங்க. செல்ஃபி எடுக்கிற மக்களுக்கும் ஒரு நல்ல ஒரு அது வாய்ப்பு.
போட்டு விடுற. படம் போய் பார்த்துட்டு நிம்மதியா வரணும்னு நினைக்கிறேன். அதுக்காக வந்து பூரா நின்னுகிட்டு இருக்கவா? அட சும்மா அடியா.
அதெல்லாம் நிற்க மாட்டாங்கப்பா. ஒரு அ- அன்பு தானேப்பா எல்லாம் நம்ம மேலே.
அதெல்லாம் நீ குடு.
அந்த ஷோவுக்கு டிக்கெட் எடுத்தவங்கெல்லாம் பாக்கியம் பண்ணவங்க. அதை பாரு, நம்ம படத்துக்கு போகிறோம், அந்த ஷோவில் நம்மளையும் பார்த்துட்டு ரஜினியும் பார்ப்பாங்க. ஒரே நேரத்தில் நாலு ஸ்டாரை பார்க்குறாங்கல்ல, அதை பாரு. ஸோ நான் என்ன சொல்கிறேன், கிளம்பிட்டேன் நட்புகளே. ரொம்ப நேரம் வீடியோ போட முடியாது, டைம் இல்லை. ஃபோன் எனக்கு ஃபோனுக்கு மேலே ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. கிளம்பி படத்தை பார்த்துட்டு வந்து உங்களுக்கு இல்லை தேட்டர்லேயே கூட இன்ட்ரோல்லையோ இல்லை படம் முடிஞ்சோ உங்களுக்கு வெளியே வந்து ஒரு ரிவ்யூ போடுறேன். ஓகேவா? Take care. வெற்றியோடு வருவோம், வெற்றி நிச்சயம். பாய்.